ஹலோ டியர் மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் திடீர்னு ஒரு கெஸ்ட் வரேன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்மளே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு யோசித்து, ஓகே மசால் போண்டா செய்யலான்னு சொல்லி ரெண்டே ரெண்டு கிழங்கு எடுத்து குக்கரில் நல்லா வேக போட்டு எடுத்து வச்சிட்டோம். மசாலா போண்டா செய்ய தேவையானதை வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிட்டோம். மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே தனியாக வெட்டி எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த பொட்டேட்டோலாம் ஸ்மாஷ் பண்ணி அதுக்கு தேவையான கொஞ்சோண்டு டர்மரிக் பவுடரும் கொஞ்சம் உப்பு போட்டு அதை நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு. அதுக்கடுத்து நம்ம சோப் பண்ணி வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் தூக்கி அந்த பொட்டேட்டோ ஸ்மாஷில் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா அங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக பால் பாலாக செஞ்சு ஒரு தட்டில் சைடில் வச்சிடலாம். சின்னதாக செஞ்சாலும் சரி, பெருசாலும் செஞ்சாலும் சரி, அது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பால் பாலாக செஞ்சதுக்கு செஞ்சு எடுத்து வைக்கும் போதே பின்னாடியே கேஸில் ஆயில் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். மீடியம்லேயோ இல்லைன்னா லோ ஃப்ளேம்லேயோ வச்சு ஆயில் பாயில் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆயில் ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம போட்டு எடுக்கிறக்குள்ளேயே கருகிடும். அதனால் ஆயில் ஓரளவுக்கு மீடியமாக ஹீட் ஆனால் போதும். இந்த மாதிரி நம்ம அதுக்கு இடையில ஆயில் ஊற்றி வச்சுட்டு வந்துட்டு அழகாக குட்டி குட்டியாக பால் பாலாக செஞ்சு எடுத்து வச்சிடலாம். பால்லாம் செஞ்சு எடுத்து வச்சதுக்கப்புறமா, உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சுருக்க அந்த போண்டா மிக்ஸில், கடலை மாவு மிக்ஸில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி ஆயிலில் எடுத்து மெதுவாக போட்டு எல்லாமே எல்லா பால்ஸையும், அதாவது அந்த வடைச்சட்டிக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டு வெயிட் பண்ணலாம். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா குக் ஆகணும். கருகவும் கூடாது, ஓவர் குக்கும் ஆகக்கூடாது. கரெக்டான பதத்தில் அப்படியே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் இருந்தாலே போதும். ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி பொட்டேட்டோ உள்ளே இருக்கிறது எல்லாமே பாயில் ஆகி தானே இருக்குது. அதனால நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் காமிச்சிருக்க அளவுக்கு பாருங்கள். இந்த கலரில் வந்ததுக்கப்புறமா அழகாக நம்ம எடுத்து ஆயில் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ஆயிலெலாம் ஓரளவுக்கு இதானதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு ஹாட்டாக கிறிஸ்பியாக சர்வ் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.